பழங்குடியில் அன்பு தம்பி லஷ்மணியின் வந்து இந்த இறப்பிற்கு வந்து நீதி கேட்டு தமிழ்நாடு முழுவதும் உள்ள மக்களுக்கு ஒரு வீடியோ பதிவு செஞ்சிருந்தோம் முதல்வருக்கு பதிவு செஞ்சிருந்தோம் அரசு துறையில இருந்தும் சட்டமன்ற உறுப்பினரும் அந்த குடும்பத்தினர் வந்து நேரடியாக வந்து சந்திக்கணும் அப்படிலாம் வந்து சொல்லியிருந்தோம் உண்மையில இன்னைக்கு காலையிலே நமது சபாய் ஐயா அவர்கள் வந்து நேரடியாக வந்து காலையிலே வந்து வந்திருந்தாரு வந்து குடும்பத்துக்கு வந்து ஆறுதல் சொன்னப்பில் இப்போ மறுபடியும் வந்து அந்த குடும்பத்திற்கான அத்தனை இது நான் பார்த்துக்கிட்டு ஒரு நாள் நான் வாக்கு தோறுறது கிடையாது சொன்னால் சொன்ன மாதிரி நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்லி ஐயா அவர்கள் வந்து வந்து சொல்லியிருக்காங்க நல்லபடியாக அந்த பையனுடைய உடலை வந்து நல்லடக்கம் செய்யுங்க உங்களுக்கான கோரிக்கைகள் வந்து நிறைவேற்றி தரப்படும் அதில் கருத்தில் அதிகாரிகள் எல்லாருமே இந்த தேர்தல் என்பதனால நிறைய வந்து பணி சுமைகள் அதிகம் இருக்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆகிக்கிட்டு இருக்கு உங்களுக்கான நீங்கள் என்ன கோரிக்கை சொன்னீங்களோ அதை நாங்கள் நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க முதல்வரும் தொடர்ந்து பிஸியாக வந்து இருப்பதனால அவருக்கு உடனடியாக தலைமை நிலைய சேர்ந்தவருக்கும் அண்ணாச்சி அவர்கள் வந்து உடனடியாக தகவல் சொல்லி சொல்லி வந்து சொல்லியிருக்காப்புல கோப்பு கையில் கிடைத்தவுடன் வந்து அவரும் அறிவிப்பு விடுவார் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு வந்து இருக்கு அண்ணாச்சி அவர்கள் வந்து அவங்களுக்கு வீடு இல்லை அப்படிங்க தெரிஞ்சுக்கிட்டு ஒரு இருபது லட்ச ரூபா மதிப்புள்ள வீடை வந்து வந்து அடுத்த மாதம் வந்து அண்ணாச்சே வந்து ஏற்பாடு செஞ்சு அந்த கார்மெண்ட்ஸை கொடுக்காப்புல அது வந்து பயனாளிகள் பயனாளிகள் வந்து நாலரை லட்ச ரூபா பணம் கட்டணும் அந்த பணத்தை நானே வந்து கொடுத்துருவேன் அவருக்கு அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நானே கொடுத்துருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன் ஐயா அதுபோக இந்த அரசு துறையில உள்ள தற்போது இந்த அரசு பொது நிவாரண நிதியிலிருந்து வரக்கூடியது எல்லாத்தையுமே விரைவாக வந்து நாங்கள் கொடுத்துருதோம் இன்னைக்கு இன்னைக்கு ஈவினிங் இல்லைன்னா நாளைக்குள்ள கொடுத்துருதோம் இதெல்லாம் நான் வந்து உறுதியாக சொல்லிட்டு போறேன் அதை பத்தி நீங்கள் நினைக்க வேண்டாம் என்னோட குடும்பத்தை சேர்ந்த மாதிரி தான் ஏன்னா நீண்ட நாட்கள அந்த குடும்பத்தையும் அவர் பரிச்சயப்பட்டிருக்காரு பரிச்சயப்பட்டிருக்காரு அந்த குடும்பத்தை பத்தி நிறைய ஐயா வந்து அவர்கள் வந்து சொன்னாப்ல சபாநாயகர் ஐயா அதனால எங்களுக்கு வந்து முழு நம்பிக்கை வந்து இருக்கு முதல்வர் இதில் வந்து எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவார் என்பது இன்னைக்கு அதிகாலையிலே சபாநாயகர் அவர்களை அனுப்பி இதை நேரடியாக அந்த குடும்பத்தை சந்திக்கணும்னு சொன்னது நினச்சே எங்களுக்கு முக்கியம் சார்பாக நாங்கள் வந்து முதல்வருக்கு நன்றி சொல்லிக்கிடுறோம் அந்த குடும்பத்தோட அத்தனை வந்து நிகழ்வுகளையும் நான் தான் இனிமேல் ஏன் பிள்ளை அப்படிங்கிறது ஒரு வாக்கு கொடுத்துருக்காப்புல சபாநாயகர் ஐயா அவர்கள் அவருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சு கொடுத்தோம் உடலை நல்லடக்கம் செய்வதற்கும் நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் இது சம்பந்த இந்த நிகழ்வில் இந்த இறப்பு நிகழ்வில் எங்களோடு வந்து துணை நின்ற துணை நின்று நேற்று அதாவது மாணவன் இறந்த கேள்விப்பட்ட உடனே புலித்தோட் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தை இயக்கத்தின் தலைவர் அண்ணன் பவானி வேல்முருகன் அவர்களும் இந்த பேச்சுவார்த்தையில் போது உடன் வந்திருக்கிறார் அனைவரும் இதற்கு வந்து அதை எப்படின்னா நேரடியாக இந்த இந்த குடும்பத்தை வந்து சந்தித்த அத்தனை உறவுகளுக்கும் நன்றிகளை இந்த நேரத்தை தெரிவிச்சிருந்தேன் என்னுடைய பிஎம்டி போராளிகள் மூணு நாலு மாவட்டத்திலிருந்து வந்திருக்காங்க அத்தனை நிர்வாகிகளுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்